அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e-shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம்.
இந்த சமூகம் நமக்கு தர்ற பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறுப்பு தான். ஒரு மனிதன் இந்த சமூகத்துக்கு உண்மையாக இருந்தான்னா அவனுக்கு கிடைக்கிற பரிசு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறுப்பு தான். இப்போ என் மனைவி என் மேலே ரொம்ப பாசமாகவும் பற்றாகவும் அன்பாகவும் எனக்கு மட்டும்தான் எங்கள் வீட்டுக்காரனும் வாழ்ந்துங்கிறான்னு வச்சுக்கோமே, நான் அவளுக்கு தந்த பரிசு என்னவா இருக்கும்னா வெறுப்பாக தான் இருக்கும். நான் அவளுக்கு வந்து எஜுகேட் பண்ணுறேன், அப்படி இல்லை இந்த உலகம் வாழ்க்கை அப்படி இல்லை, நான் உனக்கு மட்டும் இல்லை, இந்த உலகம் அப்படி கிடையாது. என்னை நிறைய பேர் கொண்டாடுவாங்க, என்னை மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க, என்னை பேசுவாங்க, என்ன சொல்கிறது, எனக்கு கூட எல்லாமே உலகம், நீ இதெல்லாம் சகிச்சுக்கின்னு தான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீ அப்படி இல்லை, அப்படி இருக்கக்கூடாது, நீ ஏழையாக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கானவனாக இருக்கணுன்றா. அவளுடைய ஆசை இது சரியாக இருந்து தப்பா? நீ உன்னை ஒரு ஒரு ஒழுக்கத்தை கற்றுக்கின்னு அந்த ஒழுக்கம் சரின்னு ஒத்துக்கின்னு அதில் போய் நின்றுக்கிற. இப்போ மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லாம் தப்புன்னு சொல்கிற அளவுக்கு நீ முட்டாளாயிட்டேன்னு தான் சொல்லுவேன். என்ன கேட்டா மாமா மாமா அம்மாவுக்கு தம்பி, என்ன உன் பிரச்சனை? இல்லை அத்தை வீட்டுக்காரங்க சுற்றி எல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் யார் அவங்கெல்லாம் சொந்தக்காரங்க. நீ என்ன நினைக்கிறேன்னா சொந்தக்காரங்கன்னா உனக்கு நிறைய செய்வாங்க, உதவுவாங்க அப்படின்னா. என்ன மாதிரி தான் நீயும். நான் கூட அப்படி தான் முதல்ல நினச்சிருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு நினச்சிருந்தேன் நான். எங்கள் அம்மா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டால் தர முடியாதுன்னு திட்டு வந்துக்கிறேன். நான் என்ன நினச்சேன், கோயில் கட்டணும்னு நினச்சேன். இப்போனா இப்போ நான் சொல்கிறேன், அவளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டால் அதுக்கு போய் சண்டை போடுறேன், என்ன போய் தக்கு துட்டு கேட்பியான்ட்டு. என்ன புரிஞ்சிச்சு இப்போ எனக்கு? எல்லாம் தனிநபர், அவங்கவுங்க தேவைக்கு வாழ்கிறாங்க. உறவுன்றது இந்த சமூக ஏற்பாடுனால ஆயிடுது. கணவன் மனைவி புள்ள குட்டி அம்மா அம்மா மச்சான் அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம்லாம் எதனால் ஆயிடுது? இந்த சமூக ஒழுக்கத்தினால் ஆனது. இது இது வந்து நான் முக்கியமாக நான் என்ன நினச்சிக்கிறேன்னா அப்படியே பாட்டுங்கெல்லாம் கேட்டு மதிமயங்கிடுறேன். பசும் தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? உண்மைதானே? உண்மைதானே? என்ன தங்கம், என்ன வெள்ளி, என்ன மாணிக்கம், என்ன மா இதோ இதோ இருந்தாலும் ஒரு அம்மாவோட அம்மா கொடுத்த பாலுக்கு ஈடாகுமா? ஆவாத்தான். கரெக்ட் தானே? சரி, எனக்கு எங்கள் அம்மாவுக்கு அம்மாவுக்கு என்ன பாட்டேன்? அம்மாவுக்கு நாலு புள்ள, அதெல்லாம் நான் ஒரு புள்ள. அவ என்ன பண்ணுவா? எல்லாத்தையும் எனக்கேவா? அப்போ நான் எனக்கு எனக்கு ஈடாகாது அம்மாவை நான் பார்த்துக்கணுன்றது உண்மைதான். ஆனால் எவ்வளோ தூரம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பாசம் அன்புன்ற ப பேரில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்மளுடைய நம் பலத்துக்கு மேலே அல்லது நம்மளுடைய இயல்புக்கு மேலே நம்ம பாரத்தை சுமக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்காக, மாமாக்காக, மாமிக்காக, அத்தைக்காக, சொந்தங்களுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக ஏன் அவ்வளோ பாரத்தை சுமக்கிறேன்னு கேட்குறேன் நான். ஏன் அவ்வளோ போகிற? கணவனுக்காக ஏன் நீ அவ்வளோ போராடுற? மனைவிக்காக நீ ஏன் அவ்வளோ போராடுற? அளவாக இருந்துட்டு தான் போயேன். போகிறேன் இல்லை, சும்மா தான் இது. அப்படியே எனக்கு உனக்கு அப்படிலாம் சும்மா டீல் தான். எனக்கு பிடிக்குது எல்லாம் சுத்தமாக வச்சுன்னா வச்சு இல்லையே, எனக்கு பிடிக்குது இதெல்லாம் பண்ணுன்னா பண்ணலையே, யாரும் அப்படிலாம் பண்ணல. உங்களுக்கு பிடிச்சபடி யாருனாக்கிறாங்களா? நான் உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் சொந்த கிடையாது, அளவில் மாறி இருக்கோம். அப்போ நான் புரிஞ்சுக்கிறதுக்கு கடவுள் சந்தர்ப்பம் கொடுத்தா உடனே கட்டையில் வேகத்துக்கு போய்க்குவியா? அதெல்லாம் முட்டாள்தனமாக இருந்துன்னு விட்டு வெளியே போவியா? இல்லை மொத்தமாக உன்னே சாக வச்சுப்பியா? நான் இதுதான் சொல்லுவேன், பொண்டாட்டி விட்டா இல்லை புருஷன் விட்டான்றதுக்காக தூக்கு போட்டு நான் செத்துருத்தேன். விட்டு போனால் நிம்மதியாகிடுச்சு, அப்பா ஐ ஆம் சிங்கிள் அப்படின்னு ஜாலியாக இருக்கணுமா? இல்லை ரெட்டை மாட்டு வண்டி சார், ஒரு வண்டி போயிடுச்சுன்னா எப்படி இது இருக்க முடியும்? ஒத்த மாட்டு வண்டியாக மாற்றிக்க. இன்னும் ஏன் வண்டி பிடின்னு ஓட்டுற பிரியா நடுன்ற நான். இப்போ வண்டியில் போட்டுனா தான் ஒத்த மாட்டு வண்டி ரெட்டை மாட்டு வண்டின்னு ஆயிடுச்சு. தனியாக நடக்கிறதுக்கு என்னத்துக்கு? குடும்பன்ற ஒரு வண்டியை ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் சேர்ந்து இழுக்கணும். யார் சொன்னா? குடும்பன்ற வண்டியை வேற என்ன இன்ஜினில் மாட்டி அனுப்பு? சரி கிடையாது. அவங்க சரியில்லை, அவங்க வாழ்கிறாங்க. நல்லா புரிஞ்சு வச்சணும். ஏன் சரியும் உன் சரியும் ஒன்றும் கிடையாது. யாரை கூடவும் சொல்கிறேன், அம்மா அப்பா அண்ணன் தம்பி மாமா யாராக இருந்தாலும் சொல்கிறேன், ஏன் சரியும் உங்கள் நண்பராக கூட இருக்கலாம், உன் சரியும் உங்கள் நண்பர் சரியும் சரி கிடையாது, ஒன்றா இருக்காது, வேற வேற தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு கட்டிங்கன்னா ஒரு மூணு கட்டிங்காக இருக்கும். இல்லை நீ கோட்டரை குடிப்ப மச்சான், நாங்கள் ஒன்றையே தாண்டி இருப்போம். சரக்கு சரக்கே அப்படிதான், எதுவாக இருந்தாலும் அப்படிதான். ஸோ ஏன் சரியும் உன்னது சரி என்ன இல்லை. இது நீங்கள் இதை வந்து ஆழமாக நீங்கள் வந்து எப்படி எழுதி வச்சுப்பீங்களோ மூலையில் எழுதி வச்சுங்க. ஒன்று போல் எல்லாரும் சரியும் இருக்காது, எல்லாரும் சரியும் ஒன்று கிடையாது, ஒரு ஒருத்தர் சரியும் வேற வேற. அதுதான் அழகும் கூட. எல்லாரும் ஒரு சரியா இருந்தால் எப்படி இருக்கும் பாரு, அசிங்கமாக இருக்கும். நான் சொல்லிட்டேன், பல்லெல்லாம் இப்போ கடவுள் நம்ம முப்பத்தி ரெண்டு பல்லு நம்பர் ஒன்றா இருக்குது, சைஸ் ஒன்றா இருக்காது. முன்னாடி வெட்டுற பல் தான் எல்லாருக்கும், ஆனால் வேற வேற மாதிரி இருக்கும், ஒரே சைஸில் இருக்காது. இந்த என்ன அவன் பாரு, கண்ணு எல்லாருக்கும் ரெண்டு தான், ஒரே சைஸில் இருக்காது. மூக்கு எல்லாருக்கும் ஒன்று தான், ஒரே சைஸில் இருக்காது. நம்ம எல்லாருக்கும் ஆம்பளைலாம் ஒரு மாதிரி இருப்பாங்க, பொம்பளைலாம் இருப்பாங்க, சைஸுங்கெல்லாம் வேற வேறு தான். இல்லை சார் எல்லா சைஸும் ஒன்றுன்னு சொல்ல முடியும்? அப்போ ஆளாளுக்கு என்ன தான் சரி மாறுது. அப்போ அம்மா அப்பா அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாருடைய சரியும் வேற வேற தான்.
இது புரியாமல் தான் நீங்கள் சண்டை போட்டு வெறுப்பாகிறீங்க. இந்த இடம் உங்களுக்கு புரிஞ்சுச்சேன்னா ரசிப்பீங்க. பொண்ணோட சரி எப்படி இருக்குது, புள்ளியோட சரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என்ன பிரச்சனைன்னா, உங்கள் சரி மேலே உங்கள் கவனம் செலுத்தும் போதும் உங்களை திருத்த பார்க்கும்போது தான் உங்களுக்கு வலிக்கணும். வலிக்கும் தானே? அப்போ நீங்கள் சொல்லணும், பார் நீ உன் சரியோட வாழ்ந்துங்கிற, நான் உன்னை எங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணேன்னா என்ன பண்ணாத, இது என் ஏரியா, என்ன பண்ணாத, உள்ள வராத. யார் சொல்லணும்? நான் தான் சொல்லணும். ஆனால் நிறைய சனியன்களுக்கு சொன்னால் புரியுறது இல்லை. அந்த ஏரியாவை தான் பார்த்துங்கிறது, வேறு ஏரியாவே பார்க்கறது கிடையாது. நிறைய பேருக்கு பிரச்சனை எங்கடான்னா, எதிராளியோட பலகீனமான ஒரு ஏரியா இருக்கும்ல, பலகீனமாக அவங்களா நினச்சிருக்கிற ஏரியா, நீ அதெல்லாம் பலமாக்கிட்டுன்ற. நான் உன்னை எங்கெல்லாம் அவங்க பலகீனமானவங்கன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துல நீ என்ன வாக்கிட்ட, பலமான இடமா மாத்திரு. நான் அப்படித்தான் சொல்லிப்பாரு, கம்முனாயிடும். புரியுதா? சிகரெட் பிடிக்கும்போது முத முதல்ல திட்டின உங்கள் அப்பா அவன் சிகரெட் பிடிப்பான்னு அவரே கூட வாங்கி குடிப்பார். ஹாஸ்பிட்டலில் பத்துன்னு இருக்கும்போது சாராயம் வாங்கி கொடுத்தவங்களாங்கிறாங்க, ஏன்னா போட்டுமேன்னு. செத்த பேருக்கு கூட்டியாரோட காலடி மண்ணை தந்து நெஞ்சில் போட்டால் தான் வேணும்னு போட்டவங்களாம் நான் பார்த்துக்கிறேன். ஒரு கட்டத்தில் எல்லாரும் என்ன தான் பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க தான் செய்வாங்க, வேறு வழியும் இல்லை, வேறு வழியும் இல்லை. அதனால் வெறுப்புக்கெல்லாம் போகாமல் இந்த கட்டையில் விறகுல வேவத்தா இந்த டைலாக்கெல்லாம் பேசுறதெல்லாம் விட்டு விட்டு எப்படி வாழலாம், சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம். என்ன சொல்கிறீங்க?